ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. குரு வணக்கம். நினைப்பவர் தம்மை காக்கும் நிகரரு மந்திரத்து தனிப்பொருள் உணர்த்தும் தெய்வம் தனித்தொழிற் வேலின் தெய்வம் வினைப்பகை ஓட்டும் செவ்வேள் வியன் புகழ் முனி குழு போற்றும் பாம்பன் முனி குரு மலர்த்தாள் போற்றி. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவத்தில் இன்று 25வது வரியான ஓம் ஷஷ்டி பதையே நமோ நமக என்பதின் விளக்கத்தை பார்ப்போம். ஷஷ்டி தேவியின் நாயகனாக விளங்கும் சண்முகப் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம். தெய்வ யானை பிராட்டியின் ஆறில் ஒரு அம்சமாக அவதரித்தவள் ஷஷ்டி தேவி ஆவாள். தாய் கவனிக்காத போதும் பச்சிளங்குழந்தைகளை பாதுகாக்கும் கருணை நாயகி ஷஷ்டி தேவி ஆவாள். இவளுக்கு சம்பத் ஸ்வரூபிணி என்ற பெயரும் உண்டு. சிசுக்களை போஷித்தும் மாங்கல்ய பலத்தை அளிப்பவள். குழந்தைகளின் விளையாட்டில் திருப்தி கொள்பவள். அஷ்ட மாத்ரு தேவதைகளில் சிறந்தவள். யோக சித்தி மிக்கவள். தேவசேனை பிராட்டியின் அம்சமாக இருப்பதாலே தேவசேனாபதியாகிய முருகப்பெருமானுக்கு வணக்கம் என்ற பொருளும் உண்டு. ஷஷ்டி என்பது சாந்திர மாசத்தின் 6வது நாள் ஷஷ்டி திதி. இத்திதிக்கு நாயகன், இத்திதியின் விரதத்திற்குரிய தெய்வம் குகப்பெருமான் ஆவார். ஷஷ்டி பிரியாயை என்னும் மாலா மந்திரம் உள்ளது. ஷஷ்டி தேவியை விரும்புபவன் என்ற பொருளும் உண்டு. ஒரு நாளைக்கு உரிய 6 கால வழிபாடுகளுள் ஆறாவதாக விளங்குவது அர்த்தஜாம பூஜை. அவ்வழிபாட்டில் திருப்தி கொள்ளும் நாயகன் என்ற பொருளும் உண்டு. சிதம்பர பெருமானே குகப்பெருமான். உஷத்காலத்தில் இப்பெருமானின் கலைகள் எல்லாம் எல்லா தலங்களுக்கும் சென்று தெய்வப் பொலிவூட்டுகின்றன என்றும், அர்த்தஜாம காலத்தில் 1000 கலைகளும் இப்பெருமானிடம் ஒடுங்குகின்றன என்றும் சிதம்பரகல்பம் கூறுகிறது. இவ்வழிபாட்டை மிகவும் விருப்பம் கொள்பவன் என்பதால் ஷஷ்டிபதி என குறிக்கப் பெறுகிறார். ஆறாவதாக விளங்கும் அதோ முகத்தை கீழ்நோக்கிய முகத்தை தனக்கே உரிய சிறப்பு அம்சமாக உடையவன் ஷஷ்டிபதி. அதோ முகம் அடங்கியிருக்கும் நிலை சிவபரம்பொருள். அதோ முகம் வெளிப்பட்டு விளங்கும் நிலை குகப்பரம்பொருள் ஆவார். அதனால் ஷஷ்டிபதி என்ற பொருள் பொருத்தமுடையதாகும். அடுத்த வரியான ஓம் இஷ்டிபதையே நமோ நம என்பதன் விளக்கத்தை பார்ப்போம். வேத நெறிப்படியும் சிவாகம நெறிப்படியும் செய்யப்பெறும் யாகங்களுக்குரிய அதி தெய்வமாக விளங்குபவனுக்கு வணக்கம் வணக்கம்.
யாகம், இஷ்டி, யஜ்ஞம் என்பன பொதுவாக வேள்வியை குறித்தாலும் வேறுபாடுகள் உண்டு. யாகங்களில் முதன்மையாக விளங்குவது சோமயாகம். தெய்வங்களில் முதன்மை ஸ்தானம் வகிப்பவர் முருகப்பெருமான் ஆவார். அனைத்து வித யாகங்களிலும் யாகக்கர்த்தா கொடுக்கும் ஹவிர்பாகத்தை நுகர்பவர் சிவத்திற்கு வேறாகாத குகப்பரபிரம்மே யஜ்ஞபோக்தாவும் ஆவார். பிரகிருதியாகம் விகிருதியாகம் என்ற இரண்டிற்கும் அங்கமாக செய்யும் செயல்கள் அனைத்தும் உள்ளடக்கியிருப்பது பிரகிருதியாகமாகும். பிரகிருதி இஷ்டி விகிருதி இஷ்டி என இரண்டு வகை உண்டு. யஜ்ஞங்கள் மூன்று வகைகள் உண்டு. 7 யாகங்கள் அடங்கியுள்ளன. சப்தபாக யஜ்ஞம், சப்த ஹவிர் யஜ்ஞம், சப்த சோம யஜ்ஞம். இதில் பல உள்ளங்கங்கள் உண்டு. அனைத்து யாக வடிவமாகவும் யாகங்களால் திருப்தி பெறுபவனாகவும் யாகங்களின் பயனாகவும் விளங்கும் குகப்பரபிரம்மத்திற்கு வணக்கம் என்பது மந்திர பொருளாகும். யஜ்ஞ புருஷனே சிவப்பேரொளியை அளிப்பவனாக என்னிடம் நிலை பெறுவாய் என பரம்பொருளை துதிக்கிறது. எல்லா உலகங்களின் நன்மைக்காக சிவாலயங்களில் யஜ்ஞங்களால் சிவப்பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. மூர்த்தி ஹோமம், திஷா ஹோமம், சாந்தி ஹோமம் முதலியவை முக்கிய அங்கங்களாகும். சிவயாகங்களாகவும் அதன் பயனாகவும் அதனால் நிலைநிறுத்தப்படுபவராகவும் இருக்கும் பரமனுக்கு வணக்கம் என்பது மந்திர பொருளாகும். யாக ரக்ஷக மூர்த்தியாக காவல்காரன் யாகத்தில் துணையாக நின்று காவல் புரிபவன் கந்தபெருமானாவார். இஷ்டி என்பது ஞானியர்த்தம் அகத்துள்ளே பாவனையால் செய்யும் அந்தர்யாகத்தை குறிக்கும். நம் குகப்பெருமான் ஹிருதய அர்ச்சனையே பெரிதும் விரும்புவார். ஹிருதயத்துக்குள் குகப்பெருமானை அர்ச்சிக்கத்தக்க ரத்னமயமான மண்டபத்தை மனத்தில் அமைத்து சகல திரவியங்களால் வழிபட்டு தூய்மை செய்து துவாதசாந்தரத்தில் இருக்கும் சந்திரமண்டலத்தில் இருந்து பெருகும் அமிர்ததாரையால் அர்க்ய பாத்திரத்தில் நிறைத்து துவாரபாலக பூஜை, விநாயக பூஜை, குருவந்தனம் செய்ய வேண்டும். ஆத்மலிங்கத்தை தியானம் செய்து ஆடை அலங்காரம் செய்து பின் பொறுமை, கொல்லாமை, இந்திரிய நிகிரகம், தானம், ஞானம், தபம், சத்தியம், அன்பு எனப்படும் என் மலர்களாலும் அர்ச்சிக்க வேண்டும். சிவஞானமே தீபம், மனமே நைவேத்தியம், பிராணனே அக்னி, அகங்காரம் என்னும் தூபம் வைத்து வரமே ஜபம். இவ்வாறு பாவனையை செய்து குகப்பரபிரம்மே நான் என குகனிடம் தன்னை நிவேதனம் செய்ய வேண்டும். இவ்வாறாக பல வகையில் அந்தர்யாகத்தை குக பரம்பொருளுக்கே அர்ப்பணிக்க வேண்டும். இங்கனம் நடைபெறும் அகத்து வேள்வியாகிய இஷ்டியால் வழிபடப்பெறும் ஆன்ம நாயகன் குகப்பெருமான் என்பது மந்திர பொருளாகும்.
இவ்வாறாக இன்று 25வது வரியான ஓம் ஷஷ்டி பதையே நமோ நமக, 26வது வரியான ஓம் இஷ்டி பதையே நமோ நமக என்ற இந்த இரண்டு ஸ்தோத்திர மந்திரத்தின் விளக்கத்தை பார்த்தோம். அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியை தொடர்ந்து சிந்திப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.